ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக நான் போயிருந்த ஒன் டே ட்ரிப்பை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். தம்ப்லைன் பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க எந்த பிளேஸ் பற்றி நான் பேச போகிறேன்ட்டு. ஒன்று maruthamalai, ரெண்டு வந்து isha yoga. இது ரெண்டுமே சேம் டேயில் நான் விசிட் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கான இன்ஃபர்மேஷன்லாம் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கலான்னு பார்த்தேன். நாங்கள் வந்து trip plan பண்ணது நைட் வந்து 10 o'clock கிட்ட பிளான் பண்ணோம். அரௌண்ட் நாங்கள் கிளம்புறதுக்கு 11:30 கிட்ட ஆயிடுச்சு. மார்னிங் வந்து நாங்கள் 5 o'clock கிட்ட maruthamalai வந்து ரீச் ஆகிட்டோம். கீழே வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறமா மேலே மலைக்கு ஏற ஸ்டார்ட் பண்ணோம். வேன் அலௌட் கிடையாது, கார் அண்ட் பைக் இது ரெண்டு மட்டுமே வச்சுருந்தீங்கன்னா அலோட் பண்ணுறாங்க. வேனுக்கு ஆல்டர்னேட்டிவாக அவங்களே பஸ் வச்சுருக்காங்க. ஒரு ஆளுக்கு டிக்கெட் வந்து 10 ரூபா தான். ஸோ அப் அண்ட் டவுன் வந்து அவங்களே கூப்பிட்டு வந்துடுவாங்க. ஸோ மேலே வந்ததுக்கப்புறமா டேரெக்டாக தரிசனத்துக்கு போயிட்டோம். இதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்டெப்லாம் இருந்தது, அதெல்லாம் ஏறி தான் போகிற மாதிரி இருந்தது. இந்த மெயினாக என்ன பார்க்க போகிறீங்கன்னா, முருகன் கோவிலுக்கு நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ஏர்லி மார்னிங்காக பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ நாங்கள் வந்து ஏர்லி மார்னிங் டயத்தில் கூட்டம் அவ்வளோவா இல்லை. நாங்கள் முடித்து கீழே இறங்கும் போது அவ்வளோ கூட்டம் மேலே வந்துருச்சு. ஈவன் கார் வந்து மேலே போகவே முடியல, அந்த அளவுக்கு ரஷ் ஆயிடுச்சு. கோயிலுக்குள்ளே ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எதுவுமே அலோட் கிடையாது. ஸோ நான் உள்ளே எந்த ஃபோட்டோஸ் வீடியோஸும் எடுக்கலை. வெளியில் இந்த கோபுரம் அதுக்கப்புறமா ஃபோட்டோ செக்ஷன் இருக்கிற இடத்துல மட்டும்தான் நான் சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் எடுத்திருந்தேன். நீங்களும் மருதமலைக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா ஏர்லி மார்னிங் பிளான் பண்ணுங்கள். அது உங்களுக்கு தரிசனம் பார்க்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். maruthamalai முடிச்சுட்டு ஒரு 1 ஹவர்லேயே isha yoga பக்கத்துலேயே தான் இருக்குது சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கேயும் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். கோயிலில் ஒரு சூப்பரான விஷயம் என்னென்னா, குழந்தைங்களெல்லாம் வச்சுருக்கீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து மில்க் ப்ரொவைட் பண்ணுறாங்க. 1 இயர் பேபிலேருந்து எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. ஸோ நாங்களுமே என்னோடய பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்துட்டு ரிட்டன் அகைன் மறுபடியும் டிக்கெட் எடுத்து அவங்களோட பஸ்லேயே நாங்கள் வந்து கீழே போயிட்டோம். சேஃபாக ரீச் ஆயாச்சு. ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஈஷா கிளம்பலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அங்கேருந்து 1 ஹவர்லேயே isha yoga வந்துருச்சு. ஸோ அங்கேயும் பார்த்துட்டு ஈவினிங் இங்கே லைட் ஷோ இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஈஷாவுக்கு வந்தீங்கன்னா அந்த லைட் ஷோவை மிஸ் பண்ணாதீங்க. அந்த லைட் ஷோ பார்க்குற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிட்டு வாங்க. ஸோ நாங்களுமே அந்த மாதிரி தான் பிளான் பண்ணி வந்தோம். ஒரு ஆஃப்டர்நூன் ஒரு 3 o'clock கிட்ட கரெக்டாக ஈஷா வந்துட்டோம். இன்பிட்வீன் கேப்பில் நாங்கள் வந்து வெள்ளியங்கிரி மலைக்கு கீழே இருக்கிற ஒரு சிவன் கோயிலுக்குமே போயிட்டு வந்திருந்தோம். அங்கே வந்து வீடியோஸ் நான் வந்து எடுக்கலை. ஸோ ஈஷா வந்த உடனே ஈவினிங் போல் சூப்பராக இருந்துச்சு. ஈஷாக்குள்ளேயே சுற்றி பார்க்குறதுக்கு நிறையா பிளேஸ் இருக்குது சொல்லியிருந்தாங்க. ஈசாங்கையும் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் மைண்டுக்கு வர்றது இந்த பெரிய சிவன் சிலை தான். 112 அடியில் ரொம்பவே பிரம்மாண்டமாக இருந்தது. நான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறேன். ஸோ அந்த சன்செட் டைமில் இதை பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதுக்கப்புறமா இங்கேருந்து கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி போனால் அங்கே தான் ரொம்ப பிரம்மாண்டமான நிறையா நிறையா பிளேஸ்லாம் பார்க்குறதுக்கு இருக்குது. ஸோ கண்டிப்பாக போனீங்கன்னா நீங்கள் ஈசால இந்த பிளேஸ் எல்லாம் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த இடத்துக்கு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதுவுமே அலௌடு இல்லை. ஸோ அங்கே என்னோட கிளிப்பிங்ஸ் எடுக்க முடியாது. ஈவினிங் கரெக்டாக 7 PMக்கு இந்த லைட் ஷோ வந்து ஈஷாவில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
7 PM சொல்லுவாங்க, ஆனால் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு 7:50 ஆயிரும். இதை வீடியோஸில் பார்க்குறதோட நேரில் போய் அந்த ஸ்டோரியோட இந்த பிக்சர்ஸ், இந்த லைட் ஷோவை பார்க்கும்போது அவ்வளோ மீனிங்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கவர் பண்ணி காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் மருதமலை பிளான் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஈசா விசிட் பண்ணுங்கள். ஈசாவுக்கு போகிறதுக்கு பிளான் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மருதமலை விசிட் பண்ணுங்கள். ரெண்டுமே சூப்பரான பவர்ஃபுல்லான ஒரு பிளேஸாக இருந்தது. எனக்கு ரொம்பவே கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டில் நிறையா இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ that நீங்களும் ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரியான ட்ராவல் வீடியோஸை நான் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ that இந்த மாதிரியான ட்ராவல் வீடியோஸ் அதுக்கப்புறமா என்னோடய விலாகிங்லாம் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.